அனைவருக்கும் வணக்கம். கொரிய மக்களின் தெய்வம் ஒரு தமிழச்சி. தமிழர் வரலாறு எப்படி மறைக்கப்பட்டது, திரிக்கப்பட்டது என்பதற்கு இது ஒரு உதாரணம். கொரிய நாட்டின் மன்னன் சுரோவை மணந்தவர் நெடுந்தொலைவில் உள்ள ஒரு நாட்டின் இளவரசி. அவர் படகுகள் மூலமாக கொரியாவுக்கு சென்று மன்னனை மணந்தார். அந்த இளவரசியின் படகு புறப்பட்ட இடம் ஆயுத்த. இதுதான் கிடைத்த தகவல்கள். இங்கேதான் ட்விஸ்ட் வைத்தார்கள் நாக்பூர் உருவாக்கிய வரலாற்றாய்வாளர்கள். அந்த இளவரசி அயோத்தியாவின் இளவரசி. அவர்தான் கொரிய மன்னனை மணந்தவர் என்று புத்தகம் எழுதியதுடன் கொரியர்களையும் நம்ப வைத்து அயோத்தியாவில் நினைவு மண்டபம் வரை எழுப்பிவிட்டார்கள். ஆனால் இதை பற்றி விரிவாக ஆய்வு செய்த போது அயோத்தியாவில் கடலே இல்லை என்பதில் தொடங்கி அந்த இளவரசி மற்றும் அவரது வழிவந்தவர்கள் ஆகியவர்களை பற்றியெல்லாம் ஆய்வு மேற்கொண்ட போது அந்த இளவரசியின் பெயர் செம்பவளம். அவர் புறப்பட்ட இடம் ஆயுத்த என்று அப்போது அழைக்கப்பட்ட தற்போதைய கன்னியாகுமரி பகுதி என்பதையும் நிரூபித்தனர். இதற்கேற்றாற் போலவே இரு நாட்டு கலாச்சார பண்பாடு மொழிக்கலப்பும் உள்ளதையும் பல ஆய்வுகள் மூலமாக நிரூபித்தனர். இதை கொரியர்களும் ஏற்றுக்கொண்டதுடன் கொரிய துணை தூதரகம் இது பற்றிய தெளிவான வரையறையை கொண்டுள்ளதுடன் கொரியாவில் பல லட்சம் பேர் வணங்கும் வகையிலான கடவுளுக்கு ஒப்பானவர் செம்பவளம் ஒரு தமிழச்சி என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். செம்பவளம் படகு மூலமாக செல்லும் போது படகை சமநிலை செய்வதற்காக கொண்டு சென்ற பவளப்பாறைகளை இன்னமும் வைத்து வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் கொரியர்கள். தமிழின் வேர்கள் மிக ஆழமானவை. அவை பல வழிகளில் மறைக்கப்பட்டு திரிக்கப்படுகிறது. தற்போதுள்ள பல ஆய்வுகள் மூலம் அது வெளிக்கொண்டு வரப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.